வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
வணக்கம் மக்களே, welcome to Kariji magic show. நானூற்று பத்து ரூபாயா இருந்த கேக் விலையை எப்படி ஆயிரம் ரூபாயா மாத்திட்டேன் பாருங்க.
என்ன சுத்துற?
எழுபது ரூபாயில இருந்த பெட்ரோல் விலைய எப்படி நூத்தி ஒரு ரூபாயா மாத்திட்டேன் பாருங்க.
உன் மனசுல என்னடா நினைச்சிட்டு இருக்க?
டா மீ.
ஆமாண்டா.
டபுள் டா.
ஆமாண்டா டால்டா.
ஐம்பது லட்சம் கோடியா இருந்த இந்தியாவோட கடனை எப்படி நூத்தி எழுபது லட்சம் கோடியா மாத்திட்டேன் பாருங்க.
உனக்கெல்லாம் எதுக்குடா ரெஸ்பெக்ட்? பொறம்போக்கு.
You mean wasteland?
இப்ப இருக்கிற ஒரு ரூபாயா எப்படி இருபத்தி ஒன்பது பைசா மாத்திட்டேன் பாருங்க.
செருப்பு பிஞ்சிடும்.
Oh God!
அப்படிதான் நான் பேசுவேன்.
Tell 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 talk me. No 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 bad bad.
மக்களே, இன்னொரு முறை வாய்ப்பு கொடுத்தா இன்னும் விலையை மேலே மேலே ஏற்றி காட்டுகிறேன். இது என்னோட guarantee.
No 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 no, என் அம்மா வளர்க்காத. மம்மி பாவம், மம்மி பாவம், மம்மி பாவம், டாடியும் பாவம். Stop stop never.
இன்னும் நாங்க அழியல, இன்னும் தோத்து போகல, ஆனாலும் வாழ்கிறனே ஏன் ஏன் ஏன்? போராட்டங்கள் விடியல, பாடுகளும் தீரல, ஆனாலும் வாழ்கிறனே ஏன் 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 ஏன்? எல்லாம் டேலண்ட் தான் ஜி.
நாலெல்லாம் ஒண்ணு இல்ல பையா, நான் இல்ல என் பான் இல்ல, என் டேலண்ட் இல்ல, எல்லாம் ஐடே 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 ஐடே.
ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டோம். நீங்க பாருங்க, அடுத்த நாற்பது நாள் பாருங்க, ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது.
என்ன மாமு, சபை இதோட கலைதா அப்படியே கண்டினியூ பண்றீங்களா? இல்ல,
ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது. நத்திங். ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது. நத்திங்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு. நம்ம லெவலுக்கு எல்லாம் சாணி அள்ளுறது, முள்ளு விறக்கிறது, விறகு தூக்குறது தான் சரியா வரும். ஏன்னா நம்ம முகர கட்டா புடி.
கம்பராமாயணத்தை எழுதுனது சேக்கிழார்னு சொல்ற அளவுக்கு ஜெனரல் நாலேஜ் வச்சுக்கிட்டு இதெல்லாம் நமக்கு தேவையா பழனிசாமி?
நல்லா சிந்திச்சு பாருங்க. நாம எதுக்கு கள்ள தொடர்பு, கள்ள கூட்டணி வேணும்னா நேரடியா வச்சுட்டு போறோம். என்ன தலையை தூக்க போற நீங்க? அது எங்க கட்சி விஷயம்.
இந்த தேர்தலுக்கு உங்க பிளான் என்ன? பாஜக போட்டு கொடுத்த பிளான் படி பாஜகவுக்கு எதிரான வாக்குகளை திமுகவுக்கு வராம தடுக்க தனியா நிக்கிறீங்க.
தவழ்ந்து வரவா, காலடியில் உருண்டு வரவா.
உங்களால அதிமுக வாக்குகளே வாங்க முடியாது இப்போ. இதுல எப்படி ஓட்டு பிரியும்? உங்க கட்சிக்காரங்களே உங்களை பச்சோந்தித்தனத்தால நம்பிக்கை இழந்துட்டு நிக்கிறாங்க உங்க மேல.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இதுல என்ன கொடுமைன்னா, அண்ணா படத்தை கொடியில வச்சுட்டு கட்சி பேர்ல திராவிடன்னு பேரை வச்சுக்கிட்டு திராவிடம்னா என்னன்னு விளக்கம் சொல்ல முடியாம அசிங்கப்பட்டு நிற்கிறார்.
பணம் தானே எப்போதும் என் இலக்கு, தன்மானம் என்பத நீ விலக்கு, முதுகெலும்பு தேவையில்லை எடப்பாடி அவதுக்கு.
பிஎம் வீடு கட்டும் திட்டம், மோடி வீடு கட்டும் திட்டம்ன்றீங்க. அதுல நாற்பது பர்சன்ட் தான் உங்க பணம், அறுபது பர்சன்ட் தமிழ்நாட்டினுடைய பணம்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
தமிழறிஞர் கலைஞர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல உருவாக்கம் தான் வந்து Tamil Nadu slum clearance board. Tamil Nadu குடிநீர் வடிகால் வாரியம் உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல.
என்னையா காசு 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 பணம் படப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு.
அஞ்சு தொகுதியை வித் ராஜ்யசபா கிடைச்சிருக்கு. நாங்க கேட்ட தொகுதிகளை கொடுத்துருக்காங்க. அதனால எங்களுக்குரிய மரியாதையும் எங்களுக்குரிய அந்த தொகையும் தொகையும்
என்னையா சொல்லிவிட்ட எடிட்ல தூக்கலாமா?
அந்த தொகையும் இந்த சீட்டு கரெக்டா கிடைக்கும்.
அச்சோ, உளர ஆரம்பிச்சுட்டேனே. நாய் காட்டி கொடுக்காட்டாலும் என் வாய் காட்டி கொடுத்துட்டு போட்டுருச்சு.
கூடிய அந்த தொகையும் தொகையும் கூடிய அந்த தொகையும் தொகையும்
கரன்சி நோட்டு கட்டு கண்ணு ரெண்ட மறைக்குது, நாய் வித்த காசு கூட லொல்லு லொல்லுன்னு குறைக்குது. காசு பணம் தொட்டு மணி மணி, காசு பணம் தொட்டு மணி மணி. போடு வேண்டாம் மேடையில கால மேல இந்த குரங்கு கிட்ட மாட்டுக்குன சந்தன மாலை.
இது ஒரு டாலர் தேசம், திருப்பூர் கோவைன்னா. இன்னைக்கு டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு என்ன தெரியுமா? எண்பத்தி மூணு ரூபாய். மோடி ஆட்சிக்கு வரும்போது ஐம்பத்தி மூணு ரூபாய். இன்னைக்கு எவ்வளவு சிரமப்படுறோம்னு யோசிச்சு.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.
அப்ப எல்லாவற்றையும் பால்படுத்திய ஒரு அரசாங்கம். நான் என்ன சொல்றேன், இதே மேடம் நான் இங்க நிக்கிறேன், இன்னும் எவ்வளவு நேரம் நான் நிக்கிறேன். மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களை அன்போடு அழைக்கிறேன், இங்க வாங்க, உங்களுக்கு மேடை போடுறோம், உங்களுக்கு சால்வை போடுறோம், என்னோட ஒட்டுவன் விவாதிக்க தயாரா நான் கேட்கிறேன். நேருக்கு நேர் ஒரு பத்து திட்டம், அஞ்சு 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 திட்டம் இந்த பத்தாண்டு பாசிச மோடி பாஜகவுடைய ஆட்சியில, மோடியினுடைய ஆட்சியில இந்த இந்தியாவிற்கு நீங்கள் கொண்டு வந்த ஒரு அஞ்சே அஞ்சு திட்டத்தை நீ சொல்லிரு, இந்த மேடையிலேயே நான் பாஜக சேர்ந்துடுறேன். முடியுமா? சவால், பகிரங்க சவால்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
என்ன பொழப்பு, மனுஷன் இன்னைக்கு இருப்பான் நாளைக்கு இருப்பான், நாளை கழிச்சு நாளை கழிச்சு ஊருக்கு போலாம்னு இருக்கேன்.
நாற்பத்தி ரெண்டு அணைக்கட்டுகளை கட்டி இந்தியாவிலேயே அதிக அணைக்கட்டுகளை கட்டிய ஒரே முதலமைச்சர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். நீ சொல்லு, மோடி எத்தனை அணை கட்டினார் சொல்லு.
நீங்க எங்களுக்கு தெரியும்.
ஓகே. யோ, உனக்கு மட்டும் தனியா சொல்லுமா? போயா.
பாடுறா பாடுற பாடுற.
என்னால் எட்டிய அளவுக்கு நான் நான் வந்து ஆய்ந்து விட்டேன், யோசித்து விட்டேன். நீட்டுக்கு விலக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றாரு. நீட்டுக்கு விலக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றாரு.
போட்டிருக்காருயா.
இது யார் சொல்றது? அவங்க
திமுகவின் துணை பொதுச் செயலாளர், ஆமா, துணை பொதுச் செயலாளர், முன்னாள் அமைச்சர், எம்பி.
ஒரு
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு? நீங்க படிங்க தேவையில்லையா?
கோபால, இந்த லெட்டர் படி.
சாத்தியம் பண்ணிட்டீங்கல்ல, புத்தி இருக்கா? நான் எல்லா சாத்தியக்கூறுகளும் ஆராய்ந்து விட்டேன். நீட்டை ரத்து செய்வதற்கு சாத்தியமே இல்லை. அப்புறம் என்னத்துக்கு தமிழ்நாட்டில் வந்து தீர்மானம் போட்டா யாரை ஏமாத்த? அயோக்கியத்தனம் இல்ல.
எங்கடா போற?
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்துட்டு நில்றா.
வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா.
நாங்க ஆதரவு தெரிவிக்கல. நான் என்ன கேக்குறேன், உன்னால சாத்தியம் இல்லைங்கிறல்ல, உங்க அம்மா எப்படி நிறுத்துனுச்சு? உங்க அம்மா நிறுத்த முடியாத உன்னால நிறுத்த முடியல, அப்ப எதுக்கு உங்க அம்மா ஆட்சி வேணும்? புரியுதா உனக்கு? உங்க அம்மா கொண்டு வந்ததை உன்னால நிறுத்த முடியல, அப்புறம் எதுக்கு அம்மா ஆட்சி உனக்கு வேணும்?
நீட்டுக்கு விலக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற
வார்த்தையே இதுல இல்லைங்க. எந்த நாதாரி உங்களுக்கு படிச்சு
படிச்சான்?
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி.
யாருக்குடா படிக்க தெரியல?
ஏய், இந்த படி,
எம்ஏ.
வீடு எப்படிமா? பிரமாதம். இது எப்படி?
ஏன் வீடுன்னு சொன்னீங்க, ஒரே ஒரு சவுறு தான் இருக்கு.
அறிவுபூர்வமான மாணவரை உருவாக்கிய கட்சி திமுக. அறிவுபூர்வமான மாணவரை உருவாக்கிய கட்சி திமுக.